ஆனா இது ஒரு சில இதை ரொம்ப அடி வாங்கி தெரியுது.
ஆமா.
பொம்பளை எல்லாம் உன் வயசுக்கெல்லாம் எரிச்சு பேசுற.
அண்ணன் டவுன் பஸ் ஏறிடாத, இதுக்கு ரெண்டுக்கு லக்கேஜ் போட்டு.
ஏன் ஏன்டி பிள்ளை அடிக்கிற? பச்சை குழந்தடி அழகி.
பொம்பளை எல்லாம் அப்படியே வாயம் அந்த ஆள் பால் குடிச்சிருவாடி. கேட்ட எங்க வாய் வைக்கிறான்னு ரொம்ப போடி.
ஏய், ஒரு நாளைக்கு நீ வாங்கி விடு.
முதல்ல நான் வாய்க்க மைக்கத்து கொடுப்பேன்.
ஆனா இவட்டோட போன தண்ணியை போட்டு படுத்துட்டேன். நிலத்தடி வயிறா
சரி அப்பா, சரி சரி சரி.
தண்ணியை போட்டு தூக்கிட்டேன்.
அடியே,
காலமான கடைசியில பெரிய மனுஷன் எப்படி எப்படி பெரிய மனுஷனை கூட விட மாட்டேன்ற.
ஏன் எப்படி பேசுற? ஏன் இப்படி பேசுற? பாவமடி குழந்தடி, கூலை மட்டும் திட்டாதடி.
அந்த ஆள் பால் குடிச்சிருவேன் பாத்துக்க.
கூலை மட்டும் குளுத்தை இங்க வந்து என்ன என்னது இது? என்ன மறைக்கிறாரு என்ன?
உன்னுடைய சைஸை உள்ள கூப்பிடுறாரு பாரு.
உன் குட்டிச்சத்துக்கு இது நல்லா இருக்குடி தப்புறையா.
ஓ ஐயோ, என்ன கூலை
அதான் நல்ல இது ஒரு காலமான வச்சு கடைசியில காடு வாவானது வீடு போனது இது வாழ்க்கையா? இதுல தூங்கலாமா, இதை பண்ணலாமா, அதை பிடிக்கலாமா? அந்த ஆளை கூட பசங்க உனக்கு என்னவா பொத்து விடு வடியுது.
கூலை பேசாதடி. ஏன்
நீ பொம்பளை தானே கேட்கிற? நீ பொம்பளையா? இல்ல இப்படி காட்டுற இப்படி காட்டுற மாடு கடை சிரிக்கி அது ஈடு கடை. பொம்பளை என்ன இருக்கணும்? அச்சம் மடம் ஞான பறிப்பு இருக்கணும்.
பொம்பளையா பொம்பளையா நிற்கிற பொம்பளையா கட்டுறாரு சரவணையா நீ வச்சிருக்காப்புல.
ஏன் என்ன சொல்ற? எனக்கு தெரியும் ஓ சைஸுக்கு இப்படி ஆளே கரெக்டா இருக்கும். ஆமா, தொப்பு அடிக்காத ஆளா பார்த்துருக்க பாரு நீ.
இல்லை என்னடி மனசே சரியில்லை.
சரி. ஏன் ஏடி?
சரவணை வச்சிருக்காருன்னு சொன்னனே, ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிடு.
ஆமா, என்ன
ஏற்கனவே நீ 15 பேருக்கு எடுத்து
என்ன சொல்ற? 15 பேரா உனக்கு இருந்தாரா? அடி பாவி தட்டாளி, 15 பேருக்கு இருக்கிறாரு. என்னடி செஞ்ச?
ஏன்டி ஓன் அழுகிற ஒன்னே வரட்டாங்க, என்னத்தனை விட்டாங்க? என்ன கெடுத்தா கெடுக்கட்டு, என்ன மோசம் போச்சு?
என்னடி இப்படி சொல்ற? ஒரு பொம்பளை ஒரு 15 பேர் உன்னை கெடுத்திருக்கிறாங்க.
அடியா அழுகாதடி, கத்தி முடிச்சவ எதுக்கு அழுகிற? கெடுத்தா கெடுக்கட்டு, கொண்டுகிட்டா போயிடாங்க, பத்திரமா வச்சுட்டு தானே வராங்க.
என்னடி சொல்ற? மண்ணை திங்க போறதா?
ஆண்டவன் சொத்து ஆளுக்கு நாள் குத்தலும் குத்தட்டும்னு விட்டுட்டேன்.
ஏய் நீ பொம்பளை தானா? ஏடி 15 பேருக்கு எடுக்கிறவரு என்னடி செஞ்ச பாவி மவளை, இந்த உடம்பு எப்படி தாங்குச்சு?
பேசாம தான் கிடந்தி, கொஞ்சம் சுகமா இருந்துச்சு, அசந்துட்டேன்.
15 பேரா?
அப்புறம் என்ன பண்ண சொல்ல, கண்ணை மூடிக்கிட்டான் அந்த அவர் சொல்றாரு.
15 பேர் கிடக்கிற வரையுமா? 15 பேரு. நீ ஆனா இன்னும் ஒரு 10 100 பேர் வந்தாலும் தாங்க போல இருக்கு.
இன்னும் 50 பேர் வந்தாலும் நாட்டில் சமாளிக்க நீ ஏன் வருத்தப்படுற? ஏ
ஏண்டி 15 பேர் கிடக்கிறவங்க என்னடி பண்ண?
பேசாம தாண்டி இருந்தேன்.
ஏய் அப்படிங்கிற கத்தி கூப்பிட மட்டும் முகரைய பார்த்து இடிச்சிருக்க வேணாம்.
ஏன் கத்தனே?
இந்த கையிருக்குல ஆண்டை கொடுத்த கையை அதுல அவன முகரைய பார்த்து இடிக்க வேணாம்.
ஆமா சிவகாமி, கத்தலாம்னே நினைச்சு கத்த விடாம அவங்க டவசரை தூக்கி கப்புன்னு வாயில அமுக்கிட்டாங்கடி.
சரி, ஐயா இந்த கையை இருக்கு முகரை பார்த்து கும்மு கும்முன்னு குத்து இருக்கணும்.
குத்தலாம் தான் நினைச்சு ஏடுபட்ட வழியில இங்கேயும் கொடுத்து அங்கேயும் கோர்த்துட்டாங்கடி கைய.
இந்த கால் இருக்குல்லடி, அதை எட்டு உதத்துக்க வேண்டானே.
ஆமா
அது சாம பார்த்தேன்.
அப்படித்தான் நினைச்சு எப்படியாவது தப்பிச்சு காலை உதறிட்டு ஓடிடலாம்னு ஏடுபட்ட வேலையை அவன் மட்டும் காலையும் என் மட்டும் காலையும் சாரா பாம்பு மாதிரி ஓட்டி பின்னிட்டாங்கடி.
ஐயோ அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்புறம் எங்கிட்டு ஓடுறது, கட்டுறது, குத்துறது.
ஆமா
ஆமா சரி, என்னைய மட்டும் இப்படி கேட்கிறிய, நீ என்ன பண்ணிருப்ப?
நானா இருந்தா நேரம் கத்தி கூப்பிடு, ஐயோ என்னை கெடுக்கிறாங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு கத்தி கூப்பிடு போட்டு கதறி இருப்பேன்டி.
மயத்தை புடுங்கிருப்ப, இன்னும் நாலு குத்து குத்துங்கன்னு தான் சொல்லியிருப்ப.
ஏன்
ஓடித காலத்தி நீ ஊரை கெடுத்தவளே.
அப்படி இழுத்தா என்னடி சொல்ற?
ஆமா, உன் உடம்புக்கெல்லாம் வேணான்னு சொல்லுவியாக்க.
முதல்ல போடி.
ஆமா.
ஏய் ரொம்ப பேசாதீ.
ஏண்டி என்னடி?
ஏய் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. அப்பா என்ன சொல்லிருக்காரு, பருவமல்ல பேசுறது திணைக்காடு போக சொல்லிருக்காரு. வள வளன்னு பேசிருக்க கூடாது.
சரி, வயசுக்கு வந்துட்டேன்டி.
நீ வயசு கொண்டியா வரலையா? வயசு கொண்டியா?
ஆமா, என்னி கொப்பும் கொலையமா இருக்கிறத பார்த்தா தெரியல, சத்தியமா வயசுக்கு வந்துட்டேன்.
வயசு கொண்டியா?
ஆமாடி,
எங்க நான் நம்ப மாட்டேன்.
சத்தியமா போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்டி.
சீ கருமத்தை இதை என் போட்டோ எடுத்து வச்சிருக்க? ஐக்கியத்தை ஐயா இதை போட்டோ பிடிச்சு மாட்டி இருக்க.
எரும மாடி வயசுக்கு வந்தது இதையா போட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு வீட்டுல மாமன் சீர் கொண்டு வந்தது நம்பிக்கைக்காக.
சரி மாமி சீர் வீட்டு வந்ததை போட்டோ வச்சிருக்கியா?
ஆனா நீ ஒரு பொம்பளை கேட்கற
நான் கூட இந்த வயசுக்கு வந்து ஏதோ செல்லுல வச்சிருந்தா நான் அப்படித்தான் இருப்பேன்.
இல்ல, செல்லுல வச்சிருந்தா செல்லு அதோட புகஞ்சிடும்.
சீ
போவரே அப்படி என்ன கேள்வி கேட்கிறா அவன்.
நான் கூட வயசுக்கு வந்து போட்டோ எடுத்துட்டு பயந்தே விட்டேன்.
சரிடி. ஆ
சரி நம்ம எனக்கு காட்டுக்கு போய் சொல்லிருக்காரு, எனக்கு காட்டுக்கு அப்பா போன்னு சொல்லிட்டு பயம் வந்துருச்சு.
அடியே, ஏன்டி பயம்?
எனக்கு காட்டுக்கு நான் முன்ன பின்ன போனதே இல்லையா, அதனால பயம் வந்துருச்சுடி.
சிவகாமி, ஆரம்பத்துல அப்படித்தான் பயமா இருக்கும் முத முத போகும்போது. அப்புறம் போக போக அதுவா கலகலன்னு போகும்.
உனக்கு பயமே இல்லையா?
காட்டுக்குள்ள போற பாதையடி.
பாதையா? எனக்கு முதல் தடவை போகல அப்படியே பயமா இருக்குடி.
இது வரைக்கும் நீ காட்டுக்குள்ள போனதே இல்லையா?
இல்லடி.
இப்பதான் முத முத போறியா? நான் எப்பவுமே காட்டுக்குள்ளேயே தாண்டி இருப்பேன்.
எனக்கு தெரியும். அவங்க அப்பா சொன்னாரு சிங்கம் பன்றி கரடி யானை புளித்தி சித்தை எல்லாம் இருக்குன்னாரு.
ஆமா இருக்குல்ல, எல்லாமே இருக்குல்ல.
இருக்கா? பாத்திருக்கா?
ஆமா, நான் பார்க்காதாடி.
எப்படி இருக்கும்?
ஐயோ, அதை ஞாபகப்படுத்தாதடி இந்த நேரத்துல. இப்ப எங்கடி போறோம்?
எனக்கு தெரியும் வேணாடி.
சரி சரி விடு.
சரி அம்மா அம்மா அம்மம்மா தம்பி என்று நம்பி.
அம்மா அம்மா
இவ தம்பியை பத்தி அப்படித்தான்
அட உட்கார்றா குண்டி வத்தி.
உக்காரி சூத்தோத்தி.
அப்படியா? ஏலேலங்குயிலே ஏலம்மா. ஓ அது மொத்தமா
மாமன் தானே, நான் வாடாத வழக்குறுத்தே மானே வந்தனை தேடித்தானே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல தொத்து புத்தா தொட்டது ஏண்டி தெம்மாங்கு பாட்டு படிக்கும் கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா, கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா. விளையாடும் மயிலே தேடி எடுத்து பாட்டு பாடும் கோயிலே, உன்னைய நீ தொட்டு வச்சே அலோல பாடும் அன்னமே மயிலே. உன்னைய நீ கன்னிமனோ பொழுது பாரு உள்ளுக்குள் ஏதோ ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தான் போது. ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போது. இப்போது காலம் இருக்கு, ஒரு யோகம் இருக்கு, வாழ முடிக்க நல்ல யோகம் இருக்கு. விட்டவரே ஒண்ணுக்குள்ள
ஆத்தாடியா. Super super super.
என்ன ஒரு சுறுசுறுப்பு!
ஆமா,
அடடடடா, அழகா இருக்கீங்க. உங்களை பார்க்கல ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் உங்களை பார்க்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆமாம்மா, வணக்கம்மா.
மறந்துட்டேன், ரொம்ப நாளா சந்திக்காம இருக்கும், எங்கெங்கயோ போய் எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து நிக்கிற.
அம்மா வணக்கம்மா.
பாத்தியா, சரியா சொல்ற பாரு.
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்காரு.
வாழ்க பல்லாண்டு 16 பெற்று. சீ, என்ன போய் எங்க போய்
என்ன வாய் வாகட்டி வரைக்கும் வந்து சீனு.
ஏய், நீ அப்ப
சும்மா இருடி.
ஏய், ரொம்ப அழகா இருக்கடி, உன்னை பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா
இந்த மாதிரி புடவை கட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எங்க அம்மாச்சி இந்த மாதிரி தான் கட்டுவாங்க.
ஆமாமா ஆமா ஆமா.
ஆனா இப்படி பார்க்கல ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
சரி சரி.
இப்படியெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணுன்ற மாதிரி உடையமைப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆமாமா.
இதை எடுத்து இங்கிட்டு சொல்லிட்டு வரலாம், இல்ல இதை எடுத்து இங்கிட்டு சொல்லலாம், எல்லாம் நாலா பக்கமும் தெரியுதே. நீ எதுக்கு கட்டியிருக்க அந்த புடவைய?
தெரிஞ்சா தெரியும். என்ன காசு கொடுக்குற மாதிரி ஏன்டா பார்த்துட்டு போட்டு நீங்களே காட்டல நானா?
மரியாதை இல்ல. பொம்பளை பிள்ளை முந்தாங்க எடுத்து சொல்லி பழகுடி.
அப்படி கிடையாது.
ஏன்
பெண்களுக்கு பாதுகாப்புனா என்னைய மாதிரி பொம்பளை தான்.
பொண்ணு மாதிரியா? இப்படி பார்த்தா எல்லார் மனசும் சஞ்சலப்பட அப்புறம் ஒரு வேற மாதிரி பாத்துருவாங்க.
ஆமா, அப்படி இல்ல.
அப்புறம் எப்படிடி?
எப்படி பாதுகாப்புன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. இப்படி பூராத்தையும் மூடி மூடி வச்சிருந்தோம் வச்சுக்கிறீங்களே, இந்த ஆம்பளை பைக்க பூரா நினைப்பாங்க, என்ன இப்படி மூடி மூடி வச்சிருக்காரு, என்ன இருக்கு என்ன இருக்கும்னு.
சரி, எப்படி
நம்ம ஒரு நாளைக்கு படத்துல திறந்து காமிச்சுட்டா இதத்தை அப்படி மூடிக்கிட்டு இருந்தாங்களா அப்படி பார்த்துட்டு போயிடுவாங்க.
அம்மா மனசு சந்தோஷமா இருக்கு, என் மனசு மகிழ்ச்சியா இருக்கு. உன் மனசு எப்படி இருக்கு?
நல்லா குன்னு இருக்குடி.
ஏய், உனக்கு மட்டும் இப்படி இருந்தா எங்களை மாதிரி
உனக்கு மாதிரி இருந்துச்சுன்னா ஐயோ ஐயோ,
என்ன பண்ணிருப்ப? அச்சவரத்துல என்ன செஞ்சிருப்ப?
நீ யாரும் மிருதங்கக்காரங்க தூக்கி போட்டு சோஜாக்க சொல்லியிருக்கேன்.
ஏற்கனவே சோழப்பூர் நிக்க ரெண்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அதனால இருக்கட்டும்.
சரி, வேண்டாம் வேண்டாம், வியாபாரம் இருக்காடா, மூடிடா முதல்ல. ஆமா சரி, ஆமா
சரி, அப்பா சொல்ற முதல்ல இடத்துக்கு போலாம். வேலுமலை காட்டுக்கு போய் நம்ம இடத்த நம்ம முதல்ல பார்க்கணும்.
ஆமா ஆமா.
யாரா இருக்கு எப்படி இருக்குன்னு முதல்ல பாத்துக்கலாம்.
யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு கூட அவங்க பாப்பா.
எதுக்கு யவுக்குற? அதை இல்ல பக்கி, நம்மளோட இடத்துல உள்ள அழக சொன்னேன். நீ பேசிட்டு ரொம்ப அழகா இருக்கு இடம்.
அதான் அதான் அதான்.
இந்த இடத்த வர்ணிக்கிற ஆசையா இருக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்கா?
சிவகாமி சிவகாமி, அம்மா வேண்டாம் அந்த விளையாட்டுக்கு.
என்னடி என்னடி?
நம்ம ரெண்டு பேரும் விளையாட்டு விளையாடுவோமா?
சரி சரி, என்னடி விளையாட்டு?
இந்த தண்ணியில போய் அம்மனை கட்டியா குளிச்சு விளையாடுவோமா?
போய் பண்ண மீனெல்லாம் சாவறதுக்கா? மீனெல்லாம் செத்து போயிரும் பாத்துக்க.
நம்ம ரெண்டு பேரும் அம்மனை கட்டியா குளிச்சோம்னா கூலி தம்பி முக்குளிச்சுக்கிட்டே வந்து புண்ணிய கட்டிடுவாரு.
ஏ, இடம் ரொம்ப அழகா இருக்கு, வர்ணிக்கிற ஆசை.
ஆமாம்மா. சரிம்மா.
இந்த இடத்தை எப்படி வர்ணிக்கலாம் தெரியுமா?
எப்படிம்மா
எங்கே பார்த்தாலும் பச்சை பசிலாடி புல்வெளி கொட்டைகளும், மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும், மயில்கள் எல்லாம் அழகாய் ஆடுவதும், குயில்கள் எல்லாம் அழகழகாய் பாடுவதும், மரகத்து பழெல்லாம் சென்று டக் டக் என்று ஓசையிடுவதும் ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த இடத்தை பார்க்கல.
இப்ப நீங்க சொன்னது பூரா இங்க எங்கனமா இருக்கு? ஆனா வாங்குற காசுக்கு அடிக்கிறிய பாரு பிராடு.
இந்த இங்கிட்டு இருக்குல்ல
அடே அப்பா.
இல்லடி, அந்த காசுக்காக அதே பேசணும் சில பேர் அது கூட பேச தெரியாம என்ன அர்த்தம்?
ஆமா ஆமா, பேசுறேன் பேசுறேன். ஆனா இவனு பார்த்து நிக்கிறா பாரு, எதையும் எங்கனையா சொல்றாங்கன்னு.
அதான் இருக்குதா என்னன்னு அங்கிட்டு தேடுறேன்டி.
சரி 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 சரி, ஓ நீனு தேடுனியா? சரி சரி சரி.
சரிங்கடா வேலை. உன்னுடைய கண்ணு ரொம்ப அழகா இருக்கு, மூக்க பார்த்தா அதை காட்ட அழகா இருக்கு, உன் வாய் இருக்கே,
அது ஒண்ணுதான் பிரச்சனை. இந்த வாய் தான் எனக்கு அபிச்சாரி வாய். ஒண்ணுதாண்டி நான் கெட்டது.
அது என்னடி இவ்வளவு பெருசுல போய்.
சோ சரிம்மா.
சரிங்க, நம்மளோட இடத்த வந்துச்சு, நம்மளோட வேலையை பார்க்கலாம்.
ஏவா புஞ்சியிலே
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதையா தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குரு குருத்து பறக்குதடி முன்னாலே.
அதே முத்துராணி, ஏய்
நிறுத்துங்கம்மா. இதெல்லாம் ஒரு பொழப்பு. உன்னை ஒரு ரூபாய் கொடுத்தா கூப்பிடுறாரு பாரு.
என்ன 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 சொன்னாரு வாங்கிட்டாரு?
அடியே, ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை நடந்துச்சு, எதுக்காக?
என்ன சொன்னாரு?
ஏய் ஒழுங்கா பேசு, மரியாதை.
மணியாரமா
பெரிய மனுஷனை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
சரி
உனக்கு எவ்வளவு ஒரு அழகா ஒரு ரூபா கொடுத்துருக்காரு, எதுக்காக கொடுத்தான்னு சொல்லு.
அம்மா, உங்களை ஆட சொல்லி கொடுத்துருக்காரு.
ஒரு ரூபாய்க்கெல்லாம் ஆட முடியாது.
இந்த ஒரு வாய் இருடி, ஒரு ரூபாய் ஒரு கோடியா வந்தாதான்
ஏய்
அப்படியா?
சொல்லி கொடுத்துருக்காரு. நான் அதுதான் கேட்டு வள்ளியம்மாவை ஆட சொல்லிங்க, நம்ம ரெண்டு பேரும் ஓ அப்படின்னு கேட்டு அவரு அதுக்கு ஒத்துக்கிற மாட்டேங்கிட்டாரு.
இங்காரு கண்ணாடி ஆணி சைச்சு ஒரு ரூபாய கொடுத்து இந்த பொம்பளைகிட்ட ஒரு மணி நேரமா பேசியிருக்க பாரு.
ஒரு
வருவாளா வரமாட்டாளா? இல்ல
ரூபாய் கொடுத்து எதுக்கு கூப்பிட்டா தெரியுமா?
ஏய் ஒரு ரூபாய் கொடுத்து
ஆனா ஒரு ரூபாய் கிடைக்கேன்னு கேட்குறிய.
சரி சரி, உங்களோட பேசிட்டு இருந்த நேரம் போனது தெரியல.
ஆமா, ஒரு ரூபாய பத்திரமா வச்சுக்கோ.
பெரிய கூட்டம் கூட்டமும்
அந்த ரெண்டு பெருசும் பேசிக்கிறது பாரு.
ஒரு ரூபா வைக்கிற இடம் எதுடி? ஒரு ரூபாய் முழுசும்
அந்த ஒரு ரூபா வச்சிருக்கட்டா எங்க தத்தர வச்சிருக்கே?
ஏண்டி அது பக்க மரத்துல கொடுத்து வைக்கலாம்ல, அதுல இருக்கிற இடம்.
ஏன் இதே எனக்கு ஏடிஎம் பேங்க.
இதெல்லாம் எடுத்து வெளியில போட்டு உன் கேமரா தூக்கி போட்டு நொறுக்கிறேன் பாத்துக்க.
ஏன் நீ எடுத்து போடாம மட்டும் உன் குஞ்ச கத்தரிச்சிருவேன். எடுத்து போடாம மட்டும் விடு பாப்பா.
ஆலோலம் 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 ஆலோலம். மனசில் வட்டமிட்டு வந்து சேரும், மனசில் வட்டமிட்டு வந்து சேரும். வட்ட வட்ட பறவைகள் பிடிவாதம், வட்ட வட்ட பறவைகள் பிடிவாதம்.
ஓ இருங்கடா,
மொத்த மொத்தமா போகடா வர எங்க அண்ணன் தம்பி இருங்கப்பா அப்படின்னு சொல்லி மரியாதையை பேசி பழகு.
இருடா. இவங்க ரெண்டு பேரும் தான் நொட்டு நொட்டு தட்டுறாங்க. அம்மா
தட்டுறாங்களா? ஐயோ நீங்க வாசிக்கிறதுல தட்டுறாங்கன்னு சொல்லிட்டேன்.
இங்க இருங்கம்மா. உங்க அப்பா என்ன சொல்லி காவல் காப்ப என்னம்மா?
எங்க அப்பா காவல் கண்ணு கருத்துமா போச்சுனார். கண்ணு கருத்துமா.
அம்மா உங்க அப்பா சொன்னது மாதிரி அச்சங்குளத்துக்காக ஒரு 4 ஆட்டம்.
என்னம்மா? ம் ம் எனக்கு தெரியாது, நேரமாய் போச்சு. ஏற்கனவே நம்ம நேர காலத்தோட ஆரம்பிக்கணும்.
இந்த ஆளும் ஆளும் அதெல்லாம் போய் உங்களுக்கு கரூர் பக்கத்து போடுங்க.
ஏன் அங்கே போய்?
இந்த பாசி மங்கலம் பக்கத்து போய் போடுங்க, இந்த கரூர் பக்கத்து போய் போடுங்க.
சரி.
நான் ஆட சொல்லி ஒரு ரூபாய் கொடுத்து பெரிய மனுஷன் வந்து ஆட சொல்லிருக்காரு.
அவர் அதுக்கு இல்ல, நீ என்ன?
மரியாதை இல்ல, எவ்வளவு நல்லா கொடுத்துட்டு போயிருக்காரு.
அம்மா அம்மா நீங்க ஆடுனீங்கன்னா இந்த பூராத்தி அவுத்து போட்டு அம்மனை கட்டியா ஓடவா?
ஏற்கனவே ரொம்ப லட்சணமா இருக்குல்ல, அது வேறையா? வேணாம் வேணாம், நானே ஆடினேன்.
சரி, ரொம்ப என்ன 4 ஆட்டம்.
பெரிய வேலை இருக்கு. நீங்க யார்? அப்படியா?
அன்னைக்கு எப்படி தண்ட தமக்கு தமக்குன்னு ஆடுனீங்க அதே மாதிரி.
இப்படிலாம் சொன்னா அப்புறம் நான் ஆடவே மாட்டேன் பாத்துக்க.
சரி 4 ஆட்டம்.
ஒழுங்கா பேசி பழகு.
சரி சரி சரி, ரொம்ப வேண்டாம், லேசா அந்த அப்படி
வேற எங்கேயாவது கூடலூர் குண்டு மல்லி வாட பொடிக்க வந்த வள்ளி.
இல்ல நல்லா ஆடுங்கன்னு சொல்லு. ரெண்டு பேரும் ஒரே கலர்ல போட்டிருக்கிய, அதான் இங்க மாதிரி ரெண்டும் நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
சரி, அதுக்கு என்னப்ப? ஏய் ட்ரெஸ் தானே, அதோட நிப்பாட்டிக்க, மரியாதை கிடையாது.
ஆமாமா.
கூடலூர் குண்டு மல்லி
வாட துடிக்க வந்த வள்ளி வாசை கொத்த மல்லி வாவா கஜகளி வாசை கொத்த மல்லி வானா கொண்ட மல்லி, கூடலூர் குண்டு மல்லி, பாட பிடிக்க.
கூடலூர் குண்டு மல்லி வானமிடிக்க வந்த மல்லி. எங்க வர? நீங்க மட்டும் ஏன் அங்கிட்டே போறீங்க?
அவ்வளவு இடம் கிடக்குல.
அப்ப நீங்க எப்பெல்லாம் இடம் கிடக்கல, இப்படி நேரம் வாங்க.
நாங்க நேரத்துல அந்த மூந்தி இடிச்சிட்டு வர.
நீங்க அங்கிட்டு பண்ணி நானும் அங்கிட்ட நேரம் வாங்க. அப்ப நான்
திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போய் ராணி போல நாட்டியமாடி இவள் பேர் ராணி.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி. ஆஹா, நல்லா ஆடுறாள.
ஏய், என்னை காட்டி அம்மாவுக்கு சூப்பர் குக்கர் குண்டிடி.
நீ பொம்பளை தானா, ஏண்டி இப்படி பேசுற?
சூப்பரா இருக்குமா?
காலடி முன்னாடி அதை சுத்தி போடணும். மங்கா மரத்துல மங்காவை பாரு, மங்கா மரத்துல வந்த தேரு, தேங்காய் உடைக்கல சேர்த்து அரைக்கல திங்காம
சண்டாடி மிதிச்சிட்டாடா காண்டி. நீங்க இந்த இப்படி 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 எல்லாம் பண்ண மாட்டீங்களா? அதான் பண்ணுங்கம்மா.
அது எல்லமல்ல.
என்னம்மா என்கிட்ட மட்டும் அலுமினி ஆட்டம் ஆடுறீங்க, அவன்கிட்ட நல்லா பண்றீங்க, என்கிட்ட அலுமினி ஆட்டம் ஆடுறீங்க.
ஏமா அது எல்லமல்ல காட்டுக்குள்ள சொல்ல இருக்கு.
நீ எலமல்ல காட்டுக்குள்ள சோலை இருக்கு.
ஏய், நீ வர சீரியஸ் இல்ல. போடி இங்கிட்டு. அப்படின்னா வேணாம்.
மங்கா மாறு அதானே மங்கா மாறு வாடை வா ஆத்திர
அதே பாடு பாடு. ஏய், மாமரத்தை குயிலு பூமஞ்சம் விடும் மயிலு பார்க்காம போகாதடி, ஆகாது. தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும்.
நீரோடும் அங்கே ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம்.
அம்மா முடிச்சிட்டாரு, நான் மட்டும் ஏன்டா ஆடிக்கிட்டு கிடக்கேன்?
அதானே.
போதும், அதுக்கு மேல அளவுக்கு மேல அபத்தம் நெஞ்சு.
சரிம்மா,
இது வேள்விமலை சாரல் ஆடிப்பாடி வேலை செய்து கொண்டிருந்தாலும் எப்பதவியும் செல்லவே இல்லை.
எல்லாரும் காலையில வரைக்கும், ஆமா ஆமா, காலையில வரைக்கும் உட்காந்துருங்க. 5 மணிக்கு மேல இறுதியா ஓட கிடப்பேன். 5 மணிக்கு மேல அம்மா உட்காந்துலாம் ஆடுவாங்க.
நான் நாடகத்துக்கு
சரி சரி
இந்த நேரத்துல எந்த பட்சியும் போகாத காவல் செய்யலாம். ஆனாலும் சோ
பாப்பா.
அம்மா போயிட்டு வரவா?
போயிட்டு
ஏய் மாமா ரொம்ப நாங்க பேசுறேன், உன் இத்த அத்து புரியும் காத
ஏய் விளையாடி நம்பர் வாங்கிக்க தள்ளுரு. நம்பர் போயிட்டு அதே நம்பர் கொடுத்துப்போ.
போயிட்டு வரவா? சும்மா இருந்தா வீட்டை பக்கம் வாங்க, ஒவ்வொருத்தெல்லாம் வாங்க. நம்பரா?
நான் தகர்த்தி போடுவேன் நீ அப்படியே நம்ம
நம்பரை ஏற்றுக்க மாமா, நம்பரை ஏற்றுங்க. நம்பரை எழுதிக்கிறீங்களா? யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது, பர்சனல் நம்பரு. நம்பரை ஏற்றுங்க. ஓம்ல வாத்தியார் சொல்லி சொல்ல வை, வை. ஆமா
சும்மா சூத்திரத்தி உனக்கு என்ன வேலை கேட்கிறேன்?
தள்ளுடி.
அப்ப நீ கொடு.
நம்பரை ஏற்றிக்கிடுங்க மாமா. 9.
சி.
அட ஏத்துங்கய்யா.